எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சுருங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, அரை வாய்ஸ்னால் என்ன, அரை வாய்ஸில் எப்படி நீங்கள் பார்ட்ஸ் க்ரியேட் பண்ணுறீங்க, பார்ட்ஸ் க்ரியேட் பண்ணுறதுனால இன்கம் உங்களுக்கு கிடைக்குதா, பார்ட்ஸை க்ரியேட் பண்ணுறதுக்கு என்னென்ன க்ரைட்டீரியாஸ்லாம் இருக்குது, எப்போ நம்மளுக்கு இன்கம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவ்வளோ கொஷின் என்கிட்ட வந்து கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. அந்த எல்லா கொஷினுக்கும் ஒரு தெளிவுபடுத்துகிற விதமாக இந்த வீடியோ வந்து அமைய போகுது. உங்களோட ஏர்னிங்ஸை அதிகப்படுத்துறதுக்கு அரே ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். நான் வந்து வேறு ஏதோ ஒரு பார்த்துட்ருக்கேன், அப்போ என்னால் அரையில் ஒர்க் பண்ண முடியாதா அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் முடியும். டெய்லி மினிமம் ஒரு பத்து பார்ட்ஸ் க்ரியேட் பண்ணுங்கள். அந்த பத்து பார்ட்ஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஆஃப் அன் ஹவர் கூட ஆகாது. டெய்லியும் ஒரு ஸ்மால் க்ரோத், நான் எப்போவுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணுற ஒரு விஷயந்தான். எந்த விஷயத்த நம்ம தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோமோ அந்த விஷயத்தில் நம்ம கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவோம் அப்படின்னு சொல்லி நம்மளோட யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி நாலு வருஷம் கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஆகஸ்ட் டுவெல்த் நம்மளோட சேனல் ஹாப்பி பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணியாச்சு. இந்த விஷயத்தையும் உங்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். இன்றைக்கி நான் அதையுமே ஷேர் பண்ணியிருக்கிறேன். தொடர்ந்து நம்மளோட அடுத்த க்ரோத்தை நோக்கி நம்ம போக ஆரம்பிப்போம். ஒவ்வொரு நாளும் குட்டி குட்டியாவாச்சும் எனக்கு என்னால் முடிஞ்ச வீடியோஸை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் சொன்ன மாதிரி மண்டே, வெனஸ்டே, ஃப்ரைடே இந்த மூணு நாள் மட்டும் உங்களுக்கு லாங் வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த மூணு நாளும் என்ன வீடியோ வேணும் அப்படின்றதையும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றது உங்களுக்கு தான் தெரியும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா? அப்படி என்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது சம்மந்தமாக நம்ம வந்து வீடியோ க்ரியேட் பண்ணலாம். இப்போ நம்ம அரை வாய்ஸ்னால் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாமா? ஆல்ரெடி கூட ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருக்கிறேன் பாருங்கள், how to earn money in Array voice அப்படின்னு ஃபோர் மந்த்துக்கு முன்னாடி. ஆனால் இப்படிலாம் வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணும்போது யாருமேவும் லிசன் பண்ணுறதே கிடையாது. இப்போ தான் எல்லாருக்குமே ஆசைகள் நிறையா வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன் என்னோட ஏர்னிங்ஸை பார்த்ததுக்கப்புறமா. உண்மையிலேயே அப்படி தான். இப்போது நானுமே இருக்கிறேன், யாராச்சும் ஏதாவது சொல்லும் போதும் அதை வந்து நம்ம கண்ணால் பார்க்கும் போதும் தானே அதை நம்புவோம். அதே மாதிரி தான் என் எனக்கு இந்த மந்த் எவ்வளோ இன்கம் வந்திருக்கு அப்படின்னா எயிட் தௌசண்ட் வந்திருக்கு. அது போக அடிஷ்னல் இன்கம் எல்லாம் சேர்ந்து லாஸ்ட் மந்த்து நான் வந்து டென் கே வாங்கினேன். இந்த மந்த்து அதை விட கொஞ்சம் அதிகமாக வாங்கியிருக்கிறேன். டென் ப்ளஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளோன்றத ஓப்பனாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். நான் வந்து போன மாதத்தோட இந்த மாதம் அதிகமாக வாங்கியிருக்கேன். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னோடய இன்கம் வந்து மே மந்த் என்னோடய கையில் வந்துச்சு. ஏப்ரல் மந்த்துக்கான இன்கம் ஏப்ரல் மந்தில் வந்து என்னோடய income five thousand, next month seven thousand, அதுக்கப்புறமா டென்னு, இப்போது டுவெல் தௌசண்ட். என்னோடய இம்ப்ரூவ்மெண்ட் பார்த்துக்கோங்க. இதே மாதிரி உங்களோட க்ரோத்துமே இருக்கணும் அப்படின்றது தான் என்னோட மிகப்பெரிய ஆசை. உங்களுக்கு பார்ட்ஸ் போடுறதுக்கெலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கே எனக்கு என்ன சப்போர்ட் கொடுக்குறீங்களோ அதே மாதிரியான சப்போர்ட் எனக்கு அரை வயசுலையும் கொடுத்தீங்க அப்படின்னா என்னோடய க்ரோத் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். எனக்கு எனக்கு சப்போர்ட் கொடுப்பீங்களா?
அதே மாதிரி நிறைய பேர் யூடியூப்லேருந்து அரை வாய்ஸில் எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறீங்க. நீங்கள் எல்லாருமே ஒரு சின்ன தப்பு பண்ணுறீங்க, அதையுமே நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுறேன், என்ன நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி. இப்போது நான் வந்து லாஸ்ட்டாக வீடியோ போட்டேன் இல்லையா, அந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை ஓப்பன் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் அரையோட லிங்க் இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ப்ளே ஸ்டோரில் டைரெக்டாகவேவும் டைரெக்டாகவேவும் நீங்கள் வந்து அரை வாய்ஸ் ஆப் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதுதான் அரை வாய்ஸோட அந்த லிங்க்கை டச் பண்ணோடனே அரை வாய்ஸ் ஆப் வந்து டவுன்லோட் பண்ணவா இன்ஸ்டால் பண்ணவா அப்படின்னு கேட்கும். நீங்கள் வந்து இன்ஸ்டால் வந்து பண்ணிக்கோங்க. ரேட்டிங் பார்த்துக்கோங்க, எவ்வளோ ரேட்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் ரேட்டிங் வந்து இருக்குது. அரை வாய்ஸை நம்ம இன்ஸ்டால் பண்ண உடனே நம்மளோட ஹோம் பேஜுக்கு வந்து ஆப் போயிடும். இப்போது இன்ஸ்டால் பண்ணியிருக்கிற இந்த அரை வாய்ஸ் ஆப் வந்து நான் ஓப்பன் பண்ண போகிறேன். இப்படி தான் நம்ம வந்து ஓப்பனிங் ப்ராசஸ் வந்து பண்ணணும். ஓப்பன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஓப்பன் ஆகட்டும். கெட் ஸ்டார்டட் இருக்கா, கெட் ஸ்டார்டட் வந்து நான் கொடுக்குறேன். என்ன லாங்குவேஜ் அப்படின்றத செலக்ட் பண்ணணும். நம்ம வந்து தமிழ் தானே, தமிழ்ன்ற லாங்குவேஜை வந்து நான் செலக்ட் பண்ணுறேன். அப்புறமா இதில் சம் கேட்டகரிஸ் இருக்கும், எந்தெந்த ரிலேட்டடாக வந்து நம்ம பார்ட்ஸ் போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து சும்மா ஆல் அபவுட் ஹேர், தமிழ் இலக்கியம், education, current affairs, relationship, health and fitness, food, did you know, travel, இந்த மாதிரி எனக்கு வந்து என்னென்னலாம் பிடிக்குமோ அந்த மாதிரியான இதை வந்து கேட்டகரிஸை வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணோடனே இப்போது வந்து இன்ஸ்டால் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினச்சிக்கிறீங்க. ஆனால் இன்ஸ்டால் ஆயிடுச்சு தான். இப்போது ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் எல்லாருமே பண்ணணும். எக்ஸ்ப்ளோர் வாய்ஸ் பார்ட் கொடுத்தாச்சா? இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த இடத்துல ப்ரொஃபைல்னு இருக்குது பாருங்கள். இந்த ப்ரொஃபைல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணி உங்களுக்கான ப்ரொஃபைலை நீங்கள் செலக்ட் பண் க்ரியேட் பண்ணணும். ஃபஸ்ட்டு இந்த ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். அப்படின்னா தான் அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பார்ட்ஸ் போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்குன்னு ஒரு ப்ரொஃபைல் வேணும் இல்லையா? மறக்காமல் ப்ரொஃபைலை வந்து க்ரியேட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணுறதுக்கு ரொம்ப பெரிய நேரம்லாம் ஆகாது இல்லையா? ஒன்று மொபைல் நம்பர் கொடுத்து க்ரியேட் பண்ணுங்கள், இல்லைன்னா இமெயில் ஐடி கொடுத்து க்ரியேட் பண்ணுங்கள். நான் வந்து இப்போ இமெயில் ஐடியை தான் கொடுத்து க்ரியேட் பண்ண போகிறேன். நான் வந்து நான் இந்த மெயில் ஐடியை கொடுக்குறேன்.
உங்களுக்காக நான் வந்து ஒரு புதுசாக மெயில் ஐடி க்ரியேட் பண்ணிட்டு வந்தேன். இதில் வந்து இந்த மாதிரி நேம் காட்டுது இல்லையா, உங்களுக்கு எந்த மாதிரி நேம் வேணுமோ அந்த மாதிரி நேம் வச்சு இதில் க்ரியேட் பண்ணணும். இதில் வந்து காட்டுது பாருங்கள். இப்போ நான் ஜெயான்ற நேம் மட்டும் இருக்குது. Minimum five maximum fifteen characters வந்து இருக்கணும். ஆனால் இங்கே வந்து மினிமம் ஃபைவ் இல்லை இல்லையா, அதனால் இது வந்து ஸ்டாப்பில் நிற்கிது. இப்போது நான் வந்து ஜீரோ செவன் கொடுத்தோடனே மூணுமேவும் டிக் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போது நம்மளுக்கான ஐடி வந்து க்ரியேட் ஆயிடுச்சு. அப்புறம் என்ன, நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்துட வேண்டியதுதான். இப்போது உமனா ஃபீமேலா வேறு ஜென்ட்ரா அப்படின்றது கேட்குது. உமன்றதை நான் செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டுன்றதை கொடுக்குறேன். Explore voice. இப்போது உங்களுக்கான ப்ரொஃபைல் வந்து க்ரியேட் ஆயிடுச்சு. க்ரியேட் ஆனோடனே ஹோம் பேஜ்க்கு போங்க. ஹோம் பேஜில் போயிட்டு இங்கே சர்ச்சிங் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, சர்ச்சுன்னு கொடுத்துட்டு என்னோடய நேமை நீங்கள் டைப் பண்ணிங்க. குருசாமி பொண்ணு அப்படின்னு டைப் பண்ணிங்க அப்படின்னா என்னோடய ஐடி வந்து வரும். அப்படியே நீங்கள் டைப் பண்ணி ஃபாலோ கொடுத்துக்கோங்க. இதில் ஃபஸ்ட்டு இருக்குது இல்லையா, இந்த காலம் வந்து அண்டர்லைனில் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமேவும் வாய்ஸ் பூல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வாய்ஸ் பூல் எதுக்காக அப்படின்னா, நம்ம வந்து ஒரு கொஷின் கேட்குற மாதிரி அந்த கொஷினுக்கு நம்மளோட ஃப்ரெண்ட்ஸை வந்து நம்ம ஆன்சர் பண்ண வைக்கலாம். கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கேம் மாதிரி இருக்கும் இல்லையா, அதுக்காக யூஸ் பண்ணுறது தான் இந்த வாய்ஸ் பூல். இதில் பார்த்தீங்களா என்னோடய வாய்ஸ் பூலில் எத்தனை பேர் பேசியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து பேச வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இது உங்களுக்கு எப்போ ஓப்பன் ஆகும் அப்படின்னா, ஆல்ரெடி க்ரியேட் பண்ணியிருப்பாங்கல்ல, அப்படி க்ரியேட் பண்ணியிருக்கிற வாய்ஸ் பூலில் ஒரு எட்டுலேருந்து பத்து வாய்ஸ் பூல் நீங்கள் பேசுனதுக்கப்புறம் தான் உங்களுக்கான வாய்ஸ் பூல் வந்து க்ரியேட் ஆகும். இதெல்லாம் உள்ளே வாங்க. உள்ளே வந்ததுக்கப்புறமா நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்றத பேசிக்காக தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு உள்ளது தான் வாய்ஸ் பாட். இந்த வாய்ஸ் பாட் யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து வாய்ஸ் பாட்ஸை வந்து கேட்க ஆரம்பிக்கணும். பார்த்தீங்களா, டெய்லி நான் வந்து உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் கோட் இதுக்கு முன்னாடி ஷேர் பண்ணிகிட்டு இருந்தேன்ல, அதே மாதிரி இப்போ நான் அறையில் உங்களுக்காக ஒவ்வொரு நாளும் என்னால் முடிஞ்ச ஒரு பாசிட்டிவ் திங்கை ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இதே மாதிரி யூடியூப்லேயும் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இங்கே என்ன விஷயம் பண்ணுறேனோ அதே மாதிரி நான் அங்கேயுமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது வந்து இண்டிபெண்டன்ஸ் டேக்காக நிறைய விஷயங்களை பற்றி நான் வந்து பேசியிருப்பேன். அங்கே என்னால் வந்து ஒரே ஒரு கான்செப்ட் தான் எடுத்து பேச முடியுது. இங்கே என்னால் பிடிச்ச எல்லா விஷயத்தையும் பேச முடியுது. அதுதான் எனக்கு யூடியூப்லேயும் அறையிலையும் உள்ள வித்தியாசமாக நான் வந்து பார்க்குறேன். இது எல்லாமே என்னோடய பார்ட்ஸ் தான். நீங்கள் வந்து கேட்டு பாருங்கள், ஒவ்வொரு பார்ட்ஸும் ஒவ்வொரு யூனிக்யூனஸ் வந்து இருக்கும். மைசூர் பட்டு வந்து ஏன் உலகத்தோட கவனத்தை ஈர்த்துச்சு அப்படின்னு சொல்லி நேற்று நான் பேசியிருந்தேன்.
இப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து நான் பேசியிருப்பேன். நீங்கள் வந்து தொடர்ந்து கேட்டு பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இப்போ இவ்வளோக்கானும் நம்ம வந்து கண்டென்ட் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி. கண்டென்ட் கொடுக்குறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து வாட்ஸ்அப் நம்பர் ஆல்ரெடி நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எப்படி வந்து கண்டென்ட் எடுக்கலாம் அப்படின்ற ஐடியாஸ் கேளுங்க. நான் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கைட் பண்ணுறேன். அப்புறம் இந்த இடத்துல தேர்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த தேர்டு இது வந்து பிளேலிஸ்ட்டை வந்து நம்ம க்ரியேட் பண்ணுறதுக்கான பிளேஸு. இந்த இடத்துல தான் நம்மளோட பிளேலிஸ்ட்டை வந்து நம்ம க்ரியேட் பண்ணணும். ப்ளே நம்ம வந்து பார்ட்ஸ் போடுவோம் இல்லையா, பார்ட்ஸ் போட போட அது வந்து ஒரு ஒரு கேட்டகரியாக வச்சுக்கணும். ஒரு ஒரு கேட்டகரியாக இப்போ நான் சொன்னேன் இல்லையா, சரி உளவுத்துறையை பற்றி பேசியிருந்தேன் நேற்று வந்து. அந்த உளவுத்துறைக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட்டை க்ரியேட் பண்ணி நம்ம வந்து நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்ம பேசுகிறத கேட்பாங்க இல்லையா, அவங்க நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இன்னொரு பக்கம் அறையில் உள்ள ஃப்ரெண்ட்ஸும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அறைக்குள்ளே நம்ம எல்லாருமே ஒரு டீம் ஃப்ரெண்ட்ஸாக தான் இங்கே வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம அறையிலேருந்து நிறையா பேர் வந்து இங்கே வந்திருக்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரியாக வந்து பேசுகிறாங்க. அதெல்லாம் கேட்கும்போது எனக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. லாஸ்ட் மந்த்து நம்ம அறையில் நம்ம யூடியூப் சேனல்லேருந்து வந்த நந்தினி அப்படின்றவங்க வந்து மானிட்டேஷன் வாங்கிட்டாங்க. ஒரே மாதத்தில் மானிட்டேஷன் வாங்கவும் வச்சுருக்கு. நீங்கள் எல்லோரும் வாங்க, அதே மாதிரி பார்ட்ஸ் போட ஆரம்பிங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து அபிராமி அப்படின்ற சிஸ்டர் வந்து அதே ஃபுல் ஃபில்லோட போட்டுட்ருக்குறாங்க. அப்புறம் வாணி கிருஷ்ணா அப்படின்னு ஒருத்தங்க இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமேவும் நம்ம யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ் தான். ஒவ்வொருத்தவங்களாவும் மானிட்டேஷன் வாங்க போகிற அந்த ஸ்டேஜில் வந்து இருக்கிறாங்க. நீங்களும் வாங்க, கண்டிப்பாக என்னோடய சப்போர்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களை நான் கைட் பண்ணுறேன். அப்புறமா எனக்கு அறையில் ஃபோர் கிளப்ஸ் வந்து இருக்குது. அந்த கிளப்ஸில் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்கள். அப்புறமா நீங்கள் கிளப்பை பற்றி தெரிஞ்சுக்கணும். இதில் பாருங்களேன், கிளப் அப்படின்ற காலம் இருக்கு இல்லையா, அந்த காலமை வந்து நீங்கள் டச் பண்ணணும். அப்படி டச் பண்ணிவிட்டு டாப்பில் இருக்கிற கிளப்ஸ் அப்படின்றத காட்டும். இதில் வியூ ஆல் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா நமக்காக நம்ம வந்து நாலு கிளப்பு வச்சுருக்கிறோம். என்னென்ன கிளப் அப்படின்னா கல்வி உலகம், இது நம்மளோட கிளப் தான். ஜாயின் now கொடுத்துடலாம். அடுத்தது பக்தி வைப்ஸ், இதுவும் நம்மளோட கிளப்பு தான். இதுக்கெல்லாம் உங்களால் வந்து கண்டென்ட் ஈஸியாக கொடுக்க முடியும். நெக்ஸ்ட்டு வந்து மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி, இதுவும் நம்மளோட கிளப் தான். அப்புறமா இன்னொன்று இருக்குது. அப்புறமா பர்சனல் ஃபினான்ஸு, இந்த கிளப் இதுவும் நம்மளோடது. நம்மளோட கான்செப்டே ஃபி ஃபினான்ஸ் ரிலேட்டட் தானே. பர்சனல் ஃபினான்ஸ்னு ஒரு கிளப் இருக்குது. நீங்கள் வந்து கல்வி உலகம்ல எந்த டாபிக் வேணாலும் போடலாம். இப்போ கல்வி உலகம் அப்படின்னா எவ்ரி திங் is கல்வி, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஈஸியாக நம்ம வந்து டெய்லி பார்ட்ஸ் போடுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப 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 ஈஸியாக இருக்கும். என்ன நான் சொல்கிறது கரெக்டாக? அப்புறம் பக்தி வைப்ஸ், கடவுளை பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா? கண்டிப்பாக பிடிக்கும். நம்ம பார்க்குற விஷயங்கள், இப்போ வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இந்த மாதிரியான கோவில் இருக்குது, இங்கே வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை வந்து நீங்கள் பேச போகிறீங்க. தேர்ட்டி செகண்ட்ஸ்குள்ளே பேசணும். இங்கே இது மட்டும்தான் உங்களுக்கான ரூலாகவே இருக்கும். அப்புறம் மோட்டிவேஷ்னல் கிளப். மோட்டிவேஷ்னல் கிளப்பில் மோட்டிவேஷன் ரிலேட்டடாக நம்ம என்ன வேணாலும் பேசலாம். உங்களுக்கு கண்டென்ட் எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா கண்டென்ட் வேணும் அப்படின்னு கூட என் கூட ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். நீங்கள் யாரெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்குதோ ஃபஸ்ட்டு இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்ததுக்கப்புறமா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான ஐடியை க்ரியேட் பண்ணலாம். அதுக்கப்புறமா கிளப்பில் நம்ம வந்து ஜாயின் பண்ணணும். கிளப்பில் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு என்னென்ன பண்ணணும், உங்களை நீங்களாக வந்து ஒரு ஃப்ளூயண்ட்டாக பார்ட்ஸ் போடுற வரைக்கும் உங்களுக்கான சப்போர்ட்டை நான் வந்து கொடுக்குறேன். கண்டிப்பாக எவ்வளோ நாள் எவ்வளோ நாள்லாம் கிடையாது, என்னால் முடிஞ்ச அளவு ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான சப்போர்ட் கிடைக்கும். கிடைச்சதுனால தான் நம்மளோட க்ரியேட்டர்ஸ் வந்து நம்ம யூடியூப் க்ரியேட்டர்ஸ் வந்து இப்போது அரையில் க்ரியேட்டர்ஸாக மாறி, க்ரியேட்டர்ஸ்ன்னு சொல்கிறேன், அவங்க வந்து சப்ஸ்கிரைபர் தான், பேசவே தெரியாமல் இருந்து இப்போது பேசுன பேசுங்க பேசுங்க அப்படின்னு சொன்ன காலம்லாம் போய் பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு தான் நான் வந்து சொல்லணும். அந்தளவு ஒரு மாற்றத்தை வந்து அறை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் நான் இங்கே மென்ஷன் பண்ணி சொல்லணும். இங்கே வந்து நீங்கள் உள்ளே வாங்க, அவங்களோட ஐடியும் நான் ஷேர் பண்ணுறேன். அவங்களும் உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. அப்படி பேசும்போது நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து லேர்ன் பண்ணிக்குவீங்க. இப்படி தான் நம்மளோட பார்ட்ஸை வந்து ப்ளே கேட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுறதும் லைக் பண்ணுறதும் எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். எனக்கான இந்த சப்போர்ட்டையும் நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்றதுனால தான் இந்த வீடியோவையும் நான் இப்போ உங்களுக்கு மேக் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். கேட்டு பாருங்கள் பார்ட்ஸ் எல்லாமேவும். யூடியூப்பில் எந்த அளவு எனக்கு வந்து சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதே அளவு சப்போர்ட் எனக்கு அரை வாய்ஸ்லையும் கொடுப்பீங்க அப்படின்ற பெரிய கான்ஃபிடென்ட் வந்து எனக்கு இருக்குது. தொடர்ந்து எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். எப்போவுமேவும் நம்மளுக்காக ஒரு விஷயத்த பண்ணும்போது நம்ம வந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்போம்ல, அதே மாதிரி நினச்சிக்கோங்க. உங்களுக்காக ஏதோ ஒரு இன்கம்மை ரெடி பண்ணணும் அப்படின்னு மட்டும் அறைக்குள்ளே வாங்க. நான் வந்து அவங்கள சொன்னேன் இல்லையா, நந்தினி அப்படின்னு, அவங்க ஃபஸ்ட்டு மானிட்டேஷன் வாங்கியிருக்கிறாங்க. அவங்களோட இன்கம் டூ டூ வந்திருக்கு ஃபஸ்ட்டு மந்த் இன்கமாக. அடுத்தடுத்த மந்தில் அவங்களோட க்ரோத் வந்து அப்படியே அதிகமாகிக்கிட்டே போகும். அதுக்கான என்ன பண்ணணும், ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து லேர்ன் பண்ண லேர்ன் பண்ண தானே கற்றுக்குவோம். அப்படி எப்படி எப்படிலாம் லேர்ன் பண்ணலாம், எந்தெந்த விதத்துலலாம் நம்மளால் இன்கம் ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். இங்கே வீடியோ பார்த்துட்டு அப்படியேவும் என்னோடய வாட்ஸ்அப்க்கு வந்து சேட் பண்ணுங்கள். ஐடியை க்ரியேட் பண்ணுங்கள். க்ரியேட் பண்ணிவிட்டு இதுதான் என்னோடய ஐடி அப்படின்றதையும் ஷேர் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நீங்கள் வந்து ஐடி கரெக்டாக க்ரியேட் பண்ணியிருக்கீங்களா, பார்ட்ஸ் வந்து கரெக்டாக போட்டுட்ருக்கீங்களா அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் என்னால் பார்த்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண முடியும். நீங்கள் வந்து என்ன தான் பார்ட்ஸ் க்ரியேட் பண்ணாலும் பார்ட்ஸில் ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட மானிட்டேஷனை வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க. மானிட்டேஷன் எவ்வளோ நம்மளுக்கு முக்கியம். மானிட்டேஷன் அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் நம்மளுக்கு மணி வர்றது, காசு சம்பாதிக்கிறதுக்காக தானே இந்த அறைக்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆசைப்பட்டிருப்பீங்க. அப்படி நீங்கள் ஒவ்வொரு நாள் போடுற பார்ட்ஸையும் ஏதோ ஒரு காரணத்தினால விட்டுறக்கூடாது இல்லையா? அந்த இதையும் யோசிச்சுட்டு கண்டிப்பாக என்னோடய சப்போர்ட் வந்து உங்களுக்கு இருக்கும். அதை மட்டும் நல்லா மனசில் வச்சுக்கோங்க. இப்போவுமே நிறைய பேர் வந்து கேட்டிருக்கிறீங்க. என்னால் தான் வீடியோ கொடுக்கறதுக்கு வந்து ரொம்ப டிலே ஆயிடுச்சு. ஸ்கூல்
நீங்கள் வந்து பார்ட்ஸ் போடணும்னு சொன்னேன் இல்லையா? பார்ட்ஸ் வந்து எப்படி போடணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து எந்த கிளப்பில் பார்ட்ஸ் போட போகிறீங்க அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த கிளப்பை ஓப்பன் பண்ணிக்கிட்டு அந்த கிளப்பில் கீழே ப்ளஸ் சிம்பிள் இருக்கும். அந்த ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணி நீங்கள் பார்ட்ஸ் போட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா மட்டும்தான் அந்த கிளப்பு வந்து டேக் ஆகும். கிளப்பு டேக் ஆகாமல் பப்ளிக்கில் வந்து நீங்கள் பார்ட்ஸ் போட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கும் யூஸ் கிடையாது, கிளப்புக்கும் யூஸ் கிடையாது. அதனால் மறக்காமல் எந்த கிளப்பில் பார்ட்ஸ் போட போகிறீங்களோ அந்த கிளப்பை செலக்ட் பண்ணிவிட்டு அந்த கிளப்புக்குள்ளே போய் உங்களோட பார்ட்ஸை கொடுங்க. உங்களோட எல்லாரோட பார்ட்ஸையும் நான் வந்து வெயிட் பண்ணி காத்திருக்கேன் அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன். யார் யார் எப்படிலாம் போட போகிறாங்க அப்படின்றத நான் வந்து வெயிட் பண்ணி பார்க்குறேன். என்ன நீங்கள் சொல்கிறீங்க? நீங்கள் தான் இனி ஷேர் பண்ணணும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு.
நீங்கள் பார்ட்ஸ் போடாட்டியும் பரவாயில்ல, ஃபஸ்ட்டு வந்து அறைக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கே ஒரு நாள் வந்து ஆசை வரும். அப்படி வரும்போது நீங்கள் வந்து பார்ட்ஸ் போட ஸ்டார்ட் பண்ணுங்கள். என்னோடய சப்போர்ட் என்றைக்குனாலும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இருக்கும். இப்போது எனக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்ற மிகப்பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்குது. அந்த நம்பிக்கையோடு தான் நான் வந்து யூடியூப் சேனலே ஸ்டார்ட் பண்ணேன். இப்பையும் அதே நம்பிக்கையோடு தான் அறையில் என்ன நடக்குது, எப்படி நம்ம பார்ட்ஸ் போடணும் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். மானிட்டேஷன் வாங்கணும் அப்படின்னா டூ ஹண்ட்ரட் ஃபாலோவர்ஸை நம்ம ரீச் பண்ணணும், டென் கே ப்ளே எடுக்கணும். இது ரெண்டுமே ரொம்ப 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 ஈஸியான விஷயம். கண்டிப்பாக உங்களால் முடியும் முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை மட்டும் உங்கள் கூட வச்சுக்கிட்டு வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து தொடர்ந்து பயணிப்போம். நம்ம யூடியூப்லேருந்து போன எல்லாருமேவும் ஒரு டீமாக ஃபார்ம் ஆகி எப்படி நம்மளுக்குள்ளே சப்போர்ட் பண்ணிக்கணும் அப்படின்றத பார்த்து அடுத்தடுத்த க்ரோத்தை நோக்கி நம்ம போக ஆரம்பிப்போம். மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வாய்ப்பு வாய்ப்புன்றது ஒரு தடவை தான் கிடைக்கும். அந்த வாய்ப்பை நீங்கள் எப்படி பயன்படுத்திக்க போகிறீங்க அப்படின்றதுல தான் எல்லா விஷயங்களுமே இருக்குது. ஸோ கிடைச்ச வாய்ப்பை மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. எனக்காக சப்போர்ட் பண்ணுறவங்களும் ப்ளீஸ் எனக்காக அரைவாய்ஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணி டெய்லி நான் போடுற பார்ட்ஸை வந்து கேட்டுட்டு எப்படி நான் வந்து பார்ட்ஸ் போட்டுட்ருக்கிறேன், இன்னும் நான் வந்து எப்படிலாம் இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்ற விஷயத்தையும் எனக்காக ஷேர் பண்ணுங்கள். இது எல்லாமேவும் நான் உங்ககிட்ட ஒரு ரெக்வஸ்ட்டாக கொடுக்குறேன். ஓகேவா? நான் மேக்ஸிமம் நிறைய பேசிட்டேனோ இன்றைக்கி இந்த வீடியோவில். சரி, ஓகே. நாளைக்கு இல்லை, நெக்ஸ்ட்டு மண்டே தான் வீடியோ வரும். மண்டே வீடியோவில் வந்து நம்ம சந்திக்கலாம். மண்டே உங்களுக்கு என்ன வீடியோ வேணும் அப்படின்றதையும் கமெண்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். நான் அது ரிலேட்டடான விஷயங்களெல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.